கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து சிமெண்ட் மேடெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 2ன்ற சைஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். T.v cabinet வந்து தரையிலேருந்து ஒரு அடி ஏற்றி வந்து வச்சிருக்கோம். கபோர்டுக்குள்ள வந்து செல்ஃப் எல்லாம் எதுவும் போடாம ஃப்ரீயா விட்டுட்டு இருக்கோம். அது மேல வந்து நம்ம உட்காந்து வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். Hi friends, welcome to Vinothini interior. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியூ ஹவுஸ்க்கான ஃபுல் இன்டீரியர் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதை வந்து எப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒர்க்கோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீபுரம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னாக்கா மாடுலர் கிச்சன் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து சிமெண்ட் மேடெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். அது கீழே வந்து சிமெண்ட் மேடை வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து கவர் பண்ணி அங்கே ரைஸ் பாக்ஸ் வந்து வேணும்னு கேட்டாங்க, அதனால் அங்கே போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு சிங்கிள் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். 304 கிரேடு வந்து SS basket வந்து போட்டு கொடுத்துருக்கோம். Cutlery, plate basket, plain basket, plate basket 4 basket வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கார்னரில் வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்காக டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஜாலி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாஷ் பேஷன் கீழே வந்து டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஜாலி வச்சுருக்கோம். மடிப்பு டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அதுவும் டபுள் டோர் தான் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கபோர்டோட கண்டினியூட்டிக்காக அந்த ஃபுல்லாக வந்து சைடில் வந்து அந்த கார்னரில் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மேலே வால் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். கார்னரில் வந்து கபோர்டு ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த கபோர்டில் 12 mm செல்ஃப் வந்து 3 செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். டோர் வந்து கிளாஸ் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து 12 mm கிளாஸ் செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் 2 கிளாஸ் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து 12 mm கிளாஸ் செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிம்னிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டோர் போட்டு கொடுத்துருக்கோம். செல்ஃப் வந்து கிளாஸ் செல்ஃப் வந்து வச்சுருக்கோம். சிம்னி கவர் பண்ணுற மாதிரி ரெண்டு டோர் போட்டு கொடுத்துருக்கோம். மேலே வந்து கண்டினியூட்டிக்காக அந்த பிளைவுட் வந்து நெத்தி மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் ஃப்ரேம் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனுடைய டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி கிச்சன் உங்களுக்கு பண்ணணும்னாலும் மறக்காம வந்து கால் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஹவுஸ் ஓனர் கேட்ட மாதிரி இந்த கிச்சன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஹாலில் பார்த்துடலாம் வாங்க என்ன பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஹாலில் வந்து என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாஷ் பேஷன் கபோர்ட் தான் வந்து பண்ணியிருக்கோம். இதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 2ன்ற சைஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். தரையிலிருந்து 4 இன்ச்சு வந்து மேலே ஏற்றி வந்து இதை வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வால் மவுண்டன் வந்து பண்ணியிருக்கோம். கீழே வந்து டபுள் டோர் போட்டு வந்து கபோர்ட் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு செல்ஃப் வந்து வச்சுருக்கோம். வாஷ் பேஷன் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வந்து அதில் வச்சுக்கிறதுக்காக அந்த ரெண்டு செல்ஃப் வந்து வச்சுருக்கோம். மேலே வந்து மிரர் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வாஷ் பேஷன் கபோர்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து T.v cabinet பார்த்துடலாம் வாங்க. இந்த டிவி கேபினட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 5ன்ற சைஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வந்து பண்ணியிருக்கோம். இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலே வந்து ரெண்டு செல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஃபோட்டோஸு இல்லை டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக அந்த செல்ஃபில் வந்து லைட் செட்டிங் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து டிவி வந்து வரும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா 3 டிராவர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். T.v cabinet வந்து தரையிலேருந்து ஒரு அடி ஏற்றி வந்து வச்சுருக்கோம். ஹவுஸ் ஓனர் வந்து அப்படி தான் கேட்டாங்க, அதனால் அப்படி பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த டிராவருக்கு மேலே கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் வந்து அந்த டிவி ஒயர்ஸு இதெல்லாம் வந்து தெரியாத மாதிரி அது உள்ளே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பெட்ரூம் வார்ட்ரூப் பார்த்துடலாம் வாங்க. பெட்ரூம் வார்ட்ரூப்பில் வந்து ட்ரெஸ்ஸிங் வர மாதிரியே வந்து பண்ணி கொடுக்க சொன்னாங்க ஹவுஸ் ஓனரு. அதனால் மிரர் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். மிரர் வந்து ஓப்பன் பண்ணோம்னாக்கா மிரருக்குள்ளேயும் 4 செல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். சைட்லேயும் வந்து 12 mm கிளாஸ் செல்ஃப் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். மேலே வந்து லைட் செட்டிங் வந்து கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 டிராவர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கபோர்டு வந்து டோர் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிங்கிள் டோர் போட்டு கபோர்ட் பண்ணியிருக்கோம். உள்ள வந்து 4 செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கபோர்ட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து சாரி எல்லாம் வந்து ஹேங்கிங் பண்ணிக்கிறதுக்காக ஹேங்கிங் இது வந்து கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து 2 ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். அது கீழே வந்து ஒரு செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு அதுவும் கபோர்ட் தான். கபோர்டுக்குள்ளே வந்து செல்ஃபெல்லாம் எதுவும் போடாமல் ஃப்ரீயாக விட்டுட்டு இருக்கோம். பீரோவை வந்து அங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் கேட்டாங்க. அதனால ஸ்பேஸை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு இருக்கோம். உள்ளே வந்து பீரோ வச்சுட்டு இருக்காங்க. அதனால பீரோ இருக்கிறது வந்து தெரியாமல் ஃபுல்லாக கபோர்ட் மாதிரி ஒரு வியூ தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் கபோர்ட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் Wardrobe எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் பெட்ரூம் Wardrobe பார்த்துடலாம் வாங்க. இந்த வார்ட்ரூப்ல பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கபோர்ட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஷர்ட் ஹேங்கிங் பண்ணிக்கிறதுக்காக ஆங்கர் கொடுத்துருக்கோம். சென்டர்ல வந்து ரெண்டு ட்ரா வந்து போட்டு கொடுத்துருக்கோம் வித் லாக்கரோட. கீழே வந்து ஒரு செல்ஃப் வந்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு வந்து கபோர்ட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஒரு செல்ஃப் வச்சிருக்கோம். சென்டர்ல வந்து ரெண்டு ட்ரா வச்சிருக்கோம் லாக்கரோட. கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர்ல வந்து விண்டோ வர்றதுனால மேலே வந்து லாஃப்ட் கபோர்டும் கீழே வந்து சிட்டிங் பாக்ஸும் வந்து பண்ணியிருக்கோம். கீழே வந்து டபுள் டோர் போட்டு கபோர்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் சிங்கிள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். அது மேலே வந்து நம்ம உட்காந்து வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் ஃப்ரேம் டோர் வந்து ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வார்ட்ரூப்புக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு Wardrobe வந்து பண்ணியிருக்கோம். அந்த வார்ட்ரூப்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் போட்டு கபோர்ட் பண்ணியிருக்கோம். உள்ள வந்து 4 செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். பக்கத்தில் வந்து ட்ரெஸ்ஸிங் கபோர்டு வந்து பண்ணியிருக்கோம். ட்ரெஸ்ஸிங் கபோர்டில் வந்து வெளியில் வந்து மிரர் வச்சுருக்கோம். மேலே வந்து லைட் செட்டிங் வந்து கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து 4 செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். சைட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா 12 mm கிளாஸ் வந்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். உள்ளேயும் வெளியும் திங்ஸ் வந்து வச்சுக்கலான்றதுக்காக. கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ட்ரா வந்து போட்டு கொடுத்துருக்கோம். மேலே வந்து லாஃப்ட் ஃப்ரேம் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த ஃபுல் ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு வந்து பார்த்துருப்பீங்க. இந்த இன்டீரியர் ஒர்க்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லை இதே மாதிரி உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காமல் எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.